ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ரொம்பவே டேஸ்டான ஹெல்த்தியான Sorakkai kadayal எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஒரு நீளமான சொரக்காயை எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்படி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 10 to 15 சின்ன வெங்காயம், 4 பல் பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணுங்கள். பூண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்படி நல்லா வதக்கினதும் சுரக்காயை ஆட் பண்ணிக்கோங்க. 2 வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எத்தனை வேணாலும் போட்டுக்கோங்க. ஓரளவுக்கு எண்ணெயிலேயே இப்படி நல்லா சுரக்காய் வதக்கணும் ஊட்டி தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மேக்ஸிமம் இப்படி எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஒரு 10 நிமிஷம் வேக வைங்க. மேக்ஸிமம் நம்ம எண்ணெயிலேயே நல்லா வதக்கிட்டோம். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நம்ம ஒரு 10 நிமிஷம் வேக விட்டால் போதும், நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ இந்த ஸ்டேஜ் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. ஆறினதும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அதை அடித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரொம்பவே டேஸ்டான ஹெல்த்தியான Sorakkai kadayal ரெடி ஆயிருச்சு. இது தோசை, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.